ஏவாளிலிருந்து வந்தோம் வந்தோம் என்று அது அவர்களுடைய நம்பிக்கை. ஆனால் நம்முடைய தர்மம் உலகம் தோன்றிய காலத்திலே தோன்றியதுதான் இந்து தர்மம், அதிலே மாற்றமே கிடையாது.
அதான் ஐயா.
அந்த இந்து தர்மத்திலே இருக்கிற நாம் ஒவ்வொரு அவதாரமாக இறைவன் ஒவ்வொரு அவதாரமாக அடியெடுத்து வந்தார். எதற்காக? குரோணி என்ற அசுரனை அழிப்பதற்காக நாராயணன் வாழ்கொண்டு தவமிருந்து அந்த குரோணியை வெட்டி சாய்க்கிறான். வெட்டுப்பட்ட குரோணி ஆறு துண்டமாக விழுகிறான். ஆறு துண்டமும் அவன் உதிரமும் ஆறு யுகங்களிலே அசுரப்பிறவிகளாக வந்தது. குரோணி குண்டோமசாலியனாக வந்தான்.
அடுத்து தெல்லை மல்லா மல்லூஸ்மகன் வருகின்றான்.
அடுத்து சூரன் சிங்கமுகச்சூரனாக வந்தான்.
அடுத்து இறையனாக வருகின்றான்.
அடுத்து ராவணனாக வந்தான்.
அடுத்து துரியனாக வருகின்றான்.
இப்படி பிறந்த அசுரப்பிறவிகளை நாராயணன் அவதாரம் எடுத்து அழித்தார்.
ஹலோ.
அதோடு விடல அப்ப நாராயணை துரியோதனாதிகளை அழித்துவிட்டு அரிகோண மாமலை அயோத அமர்ந்த கங்கையிலே போய் அமர்கிறார். ஒரு பண்டார வேஷத்துல. ஆமா, ஏன் இருக்கிறார்? இந்த உலகத்து மக்களுக்காக. நாம் இந்த பூமியில கஷ்டப்படுறோமே, அந்த கஷ்டப்படுறோம்னா நம்ம அப்பா யாருக்காக வந்தாங்கிறதுக்கு ஒரு வரலாறு. துன்பம் வரும், துயரம் வரும், ஆனா கவலைப்படக்கூடாது. கடவுள்கிட்ட நீ நெருங்கி போயிட்டு இருக்கிற. ஆமா, இப்படிதான் சொல்லிக்கிட்டே இரு. எனக்கு ஒரே கால் வலி, மூட்டு வலி, ஆமா இடுப்பு வலி தீரவே இல்லை.
ம்
எத்தனையோ கோயிலுக்கு போயாச்சு, மருந்தா அள்ளி தின்னுக்கிட்டு தான் இருக்கேன். நல்லவங்கெல்லாம் நல்லா இருப்பான்னு மேடையில் சொல்லுங்க. ஊர் அடித்து ஒலையில போட்டவன்லாம் பெரிய பெரிய கோடீஸ்வரன் தான் இருக்கிறான். நம்ம நல்லா நாலு பேருக்கு செய்தோம், ஆனால் என்னைக்கு இதே வலியோடையே வேதனை. அப்படிதானக்கா?
ஆமாம்.
ஆமாம், பார்த்தியா, எல்லாம் அப்படி தான் இருக்கு. ம், உங்கள் மனசில் இருக்கிறது தெரியும் அதுதான். ஏன்னா நானும் ஒரு கோயில் வச்சு நடத்துகிறேன். வர சும்மா மாதந்தோறும் ஆயிரக்கணக்கில் மக்கள் வருவாங்க. வந்து அவங்க சொல்கிற சொல்லே தான், எங்கெல்லாம் போகிற இந்த சாமி என்ன என்ன சோதிச்சோ சோதனைக்காரு. உங்களை சோதிச்சு என்ன, ஆமாம், லண்டனுக்கு ஜனாதிபதியாக மாற்ற போகிறார். சொல்லுங்க சொல்லுங்க. வாழ்க்கையில் கடவுள் சோதிப்பதே கிடையாது மக்கா. நாம் செய்கிற வினை தான் நம்மளை இல்லாமாக்கும். அதனால தான் சொல்கிறது, எப்பவும் ஆண்டவன் நாமத்தை சொல்லணும். இப்போ ரெண்டு கிறிஸ்தவங்க சந்திச்சா, ரெண்டு பேர் சந்திச்சுதான், ஆ பிரதர் அல்ல தோத்திரம் பிரதர், தோத்திரம் தோத்திரம், நல்லா இருக்கலாம், கர்த்தர் கிருபையெல்லாம் நல்லா இருக்கு இப்படி சொல்கிறான்.
ம்
ரெண்டு இஸ்லாமிய சந்திச்சா அஸ்ஸலாமு அலைக்கும் அலைக்கும் அஸ்ஸலாம் அண்ணா, அவன் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டான், அப்புறம் தான் நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்டுக்கிறான். நீங்கள் ரெண்டு இந்துக்கள் சந்திச்சா என்ன சொல்லுவீங்க? ஏதாவது சாமி பேரை சொல்லுவீங்களா? சொல்லுங்க, சொல்லுவீங்க மக்கா. ஓம் சக்தி அப்படி யாராவது சொல்றீங்களா? ரெண்டு பேரும் சந்திச்சா ஜெய் ஸ்ரீராம் ஐயா நல்லா இருக்கலாம் இப்படி யாராவது சொல்கிறோமா? ஏன்னா நமக்கு சாமி இல்லையா? நம்ம என்ன அனாதையா? இங்கே ராமன் இருக்கிறா, அற்புதமான ராமன். இன்னைக்கு இந்தியா முழுக்க ஒரே நாமம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நாமெல்லாம் எனக்கெல்லாம் ஃபோன் பண்ணி பாருங்கள், நான் ஃபோன் எடுத்தோன்னா ஐயா உண்டுன்னு தான் சொல்லுவேன், ஹலோ எல்லாம் சொல்லவே மாட்டேன். ஆக இந்துக்களாகிய நாம் இனிமேலாவது மாறணும். கொஞ்சம் ஏற்றிவே குறைச்சாத. அதை எப்படி மாறணும்னா இப்போ சொல்லுங்க, ஓம் சக்தி பராசக்தி. சத்தமா சொல்லுங்க, ஓம் சக்தி ஓம் சக்தி.
ஓம் சக்தின்னா பராசக்தின்னு சொல்லணும். ஓம் காளி ஒருத்தரும் சொல்லி தரலையா? இல்லை விளக்கு பூசெல்லாம் வைக்க மாட்டேளா? எங்கே நேருக்கு பிடிச்சு தைக்க உள்ள நேரம் இல்லை. அதுவும் கதை விட்டு கதை விட்டு பிடிச்சதுல பாதி பிடி பொக்கு பிடியா போயிடும். சனிக்கிழமை அவன்கிட்ட கூட தான் அவன் அவ்வளோத்தையும் உடைச்சி பிடிச்சி போகிறான். இப்போ விடுவான், என்னத்தை சொல்லவா முடியும்? அப்புறம் ஏதாவது ஏசுனா அதுக்கப்புறம் ஒன்றையும் பைசாவும் தர மாட்டான். அப்படித்தானக்கா? ஆ பாத்தியா பாத்தியா?
ம்
ஏன்னா உங்களெல்லாம் நான் டெய்லி பார்த்துருந்தேன். எலெக்ஷன் தோறும் வருவேன், இப்படியெல்லாம் சுற்றி பார்க்குறது தானே, என்ன நடக்கிறதுன்னு தெரியுமே. மாறாமலாக இருக்கிறேன். இருந்தாலும் அவங்க மட்டும்தான் கடவுளுக்கு பிள்ளை, நாம தான் கடவுளுடைய பிள்ளைகள். அப்போ நாம சாமி நாமத்தை சொல்லணுமா வேண்டாமா? அப்போ அதனால தான் ஐயா என்ன சொல்கிறார், நாங்கள் ஐயா வழிக்காரங்க, நாம விட்டவங்க, யாரை பார்த்தாலும் முத வார்த்தை ஐயா உண்டு சொல்கிறோமா இல்லையா?
ஐயா உண்டு ஐயா சொல்றோம்.
அப்போ எங்கே உண்டு? மோட்சம் வைக்கும், நரக வைக்கும், தீ நரக வாசம் வைக்கும், பள்ளி வாசம் வைக்கும், வைகும் எவ்விக்கும் எங்கள் ஐயா.
தீநரக பாவி உயிர்க்கும், வைகுண்ட பதவி உயிர்க்கும், சிவ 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 அரகரா அரகரா.
முன்னுள்ள ராமர் வைக்கும், மோக முகச்சையுள்ள ராமர் வைக்கும், இப்போ வந்த எங்கும் நிறைந்தவர் தான் ஏகம்.
மோகவடி வான உயிர்க்கும், இப்போ வந்த நாராயணர் ஏகமயமானவர்தான்.
நமக்கு உதவி செய்ய வந்த நாராயண இவர்தான் எவ்விக்கும் எங்கள் ஐயா.
சிவ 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 அரகரா அரகரா. ஹலோ ஹலோ,
எங்கும் நிறைந்தவர் ஏகமயனார் இறைவன் எங்கோ இருக்கிறார் தேடாதே. ஏழாவது லோகத்தில் இருக்கிறான்னு இஸ்லாமியன் சொல்றான், நாலாவது லோகத்தில் இருக்கிறான்னு கிறிஸ்தவங்க சொல்றாங்க. ஆனா வைகுண்ட சாமி சொல்றார், நான் உனக்குள்ளே இருக்கிறேன்னு. அதான் அதான் ஐயா சொல்றார், தன்னை நீ அறிவாயானா.
அதான் ஐயா தலைவனை நீ அறிவாய் மகனே.
ஒவ்வொருவரும் உங்களை அறியுங்கள். உயிர் இருக்க வரைக்கும் தான் இந்த உலகம். அப்படிதான் நமக்கா? உயிர் இருக்க வரைக்கும் தான்.
அவ்வளவுதான்.
உயிர் போன பிறகு ஒரு கடவுள் எங்க இருக்காரு? உயிர் போன பிறகு காலு வடக்கே தக்கையா, செத்தவன் காலு வடக்கே தக்கையா சொல்லு.
அதானே.
ஆமா, செத்து போன பொண்டாட்டி அழுவாளா, இல்ல புருஷன் அழுதானா, இல்ல கூட பிறந்தவன் அழுதானா?
ம் நமக்கு தெரியுமா?
நமக்கு தெரியுமா?
தெரியாது.
இல்ல செத்தா புதைக்க சொன்ன இடத்துல தான் புதைக்கானா?
ம்
ஏ வங்கண்டா. ஆமா, வாழ்க்கையில எங்க போறது? வாழ்க்கையில இருக்கும்போதெல்லாம் இருக்கல. அதனால மரணம் வரும் வரைக்கும் உன்னுடன் இருப்பது உயிர் ஒன்றுதான். அந்த ஆன்மாதான் உனக்கு கடவுள் என்ற ஒரு உயர்வை தேடிக்கோ. அப்ப அதை பாதுகாக்கணும். அதனாலதான் நாம சொன்னா உலகில் உடல் புனிதப்படும், உடல் நல்லா இருக்கும், ஆரோக்கியமா இருக்கும். எங்க சொல்லுங்க ஐயா உண்டு.
சொல்லித்தான் ஆகணும். ஐயா உண்டு. இந்த வெக்கம் மானம் சூடு சொல்ல எனக்கு கிடையாது. நேராக அங்கே வந்துடுவேன். ஐயா உண்டு சொல்லுங்க, சத்தமாக சொல்லுங்க. ஐயா உண்டு. நல்லா ஒத்த கையை தூக்கி சொல்லு, ஐயா உண்டு சொல்லாத்தா.
ஐயா
அன்னைக்கு விட போகிறதே இல்லை. ஆமாம், அது பத்தரை மணி ஆனாலும் சரி, பதினோரு மணி ஆனாலும் சரி, இன்னைக்கு சொல்லி உங்களை பக்குவப்படுத்தாம அந்த இடத்த விட்டே போகிறதா இல்லை. சொல்லு, ஐயா உண்டு, ஐயா உண்டு.
ஐயா.
ஐயா உண்டு.
ரெண்டு கையும் சேர்த்து தட்டுங்க பார்க்கலாம். பாட்டு முடிகிற வரைக்கும் யாரும் ஆடிடப்படாது.